நீங்க எடுத்து பார்த்தாலும் முதன்மை செய்தியாக ஒரு விவகாரத்தை அவங்க ரெட் லைன் போட்டு வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, ராணுவ தணிக்கை கடுமையாக இருக்கிறது, உண்மையை வெளியிடுவதற்கு ராணுவம் தடை விதிக்கிறது அப்படிங்கிறாங்க. ஒரு 2 பேர் கொல்லப்பட்டாலாம் இப்படியான ராணுவ தணிக்கை விதிக்கப்படாது. உதாரணமா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஈரான் இஸ்ரேல் வார்ல டெல் அவிவ்ல என்னைக்கு ரஜூம் ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தியதோ, அதே போன்று ஈரானுடைய மிக முக்கியமான பல ஏவுகணைகள் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுல அடுத்தடுத்த கட்டம் அவங்க ஃபத்துஹு, அதே போன்று ஆயத்துல்லா அலி ஹாமனி என்கிற பேர்ல அவங்க வச்சுக்கிட்டு இருந்த அந்த ஏவுகணை தாக்குதல்களை எல்லாம் அவங்க நடத்துகிற போது உடனடியாக இராணுவ தணிக்கை விதிக்கப்பட்டது. இராணுவ தணிக்கை என்னன்னா, இதுக்கு அப்புறம் யாரும் எந்த செய்தியும் வெளியே கொண்டு போயிடக்கூடாது, தேச துரோக கூட்டத்தில் அரெஸ்ட் பண்ணுவோம்னு அர்த்தம். அதே மாதிரி இன்னைக்கு ஈரான் இஸ்ரேல் வாருக்கு பிறகு இன்னைக்கு இரண்டாவது தடவை என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால், ராணுவ தணிக்கை விதிக்கப்பட்டிருக்கிறது. விதிக்கப்பட்டு அந்த செய்திகள் எதுவும் வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், இன்றைக்கு மூன்றாவது தடவையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய ஹெலிகாப்டர்கள் ஹான் யூனுஸில் வந்து இறங்கி கொண்டிருக்கிறது என்கிற செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. குறிப்பாக நீங்க பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஹான் யூனுஸில் இஸ்ரேலுடைய டேங்கர்கள், அதாவது மெர்காவா டேங்குகள் மேலே அட்டாக் நடந்திருக்கிறது. அதே போன்று இஸ்ரேலுடைய ஆட்களை இராணுவத்தை ஏற்றிக்கொண்டு போகிற வெஹிக்கிள்ஸ் மேலே தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதல்கள் எந்த அளவுக்கு உக்ரமான தாக்குதல்னு சொன்னா, 5 மணி நேரத்திற்கு பிறகுதான் இஸ்ரேல் செத்து போனவர்களையும் காயமடைந்தவர்களையும் மீட்க முடிந்திருக்கிறது. அட்டாக் நடக்கிற 1 மணிக்குன்னா 5வது மணி நேரத்துக்கு பிறகு 6 மணிக்கு தான் அவங்க வந்து ஆட்களையே எடுக்கிறாங்க. ஹெலிகாப்டர்ல வந்து ராணுவத்தை இறக்கி கூட 5 மணி நேரமாக இஸ்ரேல் போராட வேண்டி இருந்தது. நிறைய போர்சஸை இறக்குறாங்க, நிறைய அவர்களுடைய தாக்குதல்களை நடத்துறாங்க. அப்படியும் அவர்களால் அவர்களுடைய செத்து போனவர்களையும் காயமடைந்தவர்களையும் மீட்டெடுக்க முடியவில்லை. அவ்வளவு உக்கிரமான ஒரு தாக்குதல் என்று சொல்லி இன்றைக்கு ஹயோம், இஸ்ரேலுடைய ஹயோம் நியூஸ் ஏஜென்சியே கொஸ்டின் மார்க் போட்டு கேள்விக்குறியாகவே இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிற அதே நேரம் அல் ஜசீராவினுடைய சனது உள்ளிட்ட செய்தி உறுதிப்படுத்தக்கூடிய செய்தித்தளங்கள் என்ன பண்றாங்கன்னு இது கன்ஃபார்ம் நியூஸ்ங்கிறத உறுதிப்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு உக்கிரமான ஒரு தாக்குதல். இதுல காமெடியா நம்ம என்ன பார்க்கணும்னு சொன்னா, இஸ்ரேலுடைய நியூஸ் ரேடியோ அவர்களுடைய அரச செய்தி நிறுவனம் என்ன செய்தியை வெளியிட்டிருக்கிறான்னு பாருங்க. ஹான் யூனுஸ்ல நடைபெற்ற ஒரு தாக்குதல்ல ஒரு இராணுவத்தை சேர்ந்தவர் கொல்லப்பட்டிருக்கிறார், 4 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த கொல்லப்பட்ட ஒருத்தனையும் காயமடைஞ்ச 4 பேரையும் எடுக்கிறதுக்காக இராணுவ தணிக்கை செய்தியே வெளியிடக்கூடாது என்கிற அறிவிப்பு. 3 முறை ஹெலிகாப்டர் இறங்கி இருக்குது. இந்த 4 பேரை 4 காயமடைஞ்சவனை எடுத்துக்கிட்டு ஒரே ஒரு பாடியை தூக்கிட்டு போறதுக்கு எவனாவது 3 முறை ஹெலிகாப்டர் இறக்குவானா? உலகத்தில் இது நம்புற மாதிரி இருக்குதா? 3 முறை ஹெலிகாப்டர் இறக்கி எக்ஸ்ட்ரா ஃபோர்ஸ்.